அன்பர்களே, அரிவாளை எடுத்து அறுங்கள் என்று சொல்லி பயிர் முற்றிவிட்டால் அறுக்க வேண்டும் என்ற உவமை மூலம் இறுதி நாளுக்காக தயாரிக்க அழைக்கிறார் யோவேல். இறப்பு என்பது வெளிச்சம் மறைந்து போவதல்ல, மாறாக விடிந்து விட்டதென்பதற்காக விளக்கை மாற்றி வைப்பது என தாகூர் குறிப்பிடுவார். மறுவாழ்விற்கான விடியலான இறப்பு வாழ்வெனும் கேள்விக்கான விடையாக நிற்கிறது. கடைசி நாளை சந்திக்க தயாரிப்பது பயத்தின் வெளிப்பாடல்ல, மாறாக முழுமையான ஞானத்தின் அடையாளம். விண்ணக வாழ்வை குறிக்கோளாக கொண்டு கடைசியில் அடையலாம் என்றால் அது முடியாது. ஏனெனில் நமது விண்ணக வாழ்வு இப்போதைய நமது வாழ்வின் நீட்சியே. எனவே இப்போதே விண்ணக வாழ்வை வாழ்ந்திட முயல்வோம். தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை சந்திக்கும் நாளில் பயந்து நடுங்காமல் மகிழ்வோடு உம்மை சந்திக்க எங்களை தயாரிக்கும் வரம் தாரும். ஆமீன்.